AramNaadu channel பெருமையுடன் வழங்கும் senior journalist Umapathi fans meet. இயக்குனர் நடிகர் பாக்யராஜ், இயக்குனர் நடிகர் அமீர், சேலம் RR Tamilselvan மற்றும் பல பிரபலங்கள் கலந்து கொள்ளும் விழா. நாள் மார்ச் 7 வெள்ளிக்கிழமை மாலை 5 மணி முதல் இரவு 10 மணி வரை. இடம் Ambika Empire 3 star hotel, Vadapalani, Chennai. Limited seats தான் இருக்கு, உடனே புக் பண்ணுங்க. Booking contact 6383515655. Buffet டின்னரோட டீடைல்டா பல விஷயத்தை பேச போறோம். புக் பண்ணிட்டு
நேரில் வாங்க, நிறையா பேசலாம்.
சிவாஜியின் வீட்டை japthi செய்வதற்கு கோர்ட்டு உத்தரவிட்டிருக்காங்க.
சிவாஜியோட மூத்த பையன் ராம்குமார், அவருடைய மகன் துஷ்யந்த், துஷ்யந்துடைய மனைவி அபிராமி. இப்போ வந்து ஈசன் சினிமாஸ்னு ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்தில் துஷ்யந்தும் அவருடைய மனைவி அபிராமியும் பார்ட்னர்ஸ். தனபாக்கியம் என்டர்பிரைசஸ்னு ஒரு ஃபைனான்சியர்கிட்ட 3.75 கோடி ரூபா வந்து துஷ்யந்தும் அவருடைய மனைவி அபிராமியும் சேர்ந்து கையெழுத்து போட்டு இந்த ஜெகஜால கில்லாடி படத்துக்காண்டி வாங்கியிருக்காங்க. இப்போ வந்து பல வருஷங்களா வட்டி கட்டலை, பல வருஷங்களா அந்த பணத்தையும் திருப்பி கொடுக்கல. இப்போ அந்த தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் நிறுவனம் வந்து கோர்ட்டை போய் அப்ரோச் பண்ணி எங்களுக்கு வந்து வட்டியோட இந்த பணத்தை திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு. இது இல்லாம Chennai area, Chengalpattu area, North Arcot, South Arcot, Salem, Coimbatore, Tirunelveli, Kanyakumari, Madurai, எல்லா ஏரியா மேலேயும் இவங்க கடன் வாங்கி வச்சிருக்காங்க.
ராம்குமார் இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஒரு படத்துக்கு இவ்வளவு எக்ஸஸாக கடன் வாங்கினதுக்கான காரணம் என்னவா சார்?
இவருக்கு பின்னாடி ஆல்ரெடி இருக்கு, புரியுதா உங்களுக்கு? அந்த கடன்களை அடைக்கிறதுக்கு வேற ஒரு கடன் வாங்கணும்னா அதுக்கு ஒரு சோர்ஸ் காமிக்கணும். ஜெகஜால கில்லாடிங்கிற படத்தை நாங்க எடுக்கிறோம், இந்த படத்துக்கு எனக்கு காசு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு தெரியாம அவர்கிட்ட, அவருக்கு தெரியாம இவர்கிட்ட, அவருக்கு தெரியாம அவர்கிட்ட, இப்படி மாத்தி மாத்தி வாங்கியிருக்காங்க. சிவாஜிக்கு அப்புறம் வாரிசு யாருன்னா பிரபு. அது பிரபு வந்து பல படங்களில் நடித்ததுனால பிரபு நமக்கு தெரியும், புரியுதா உங்களுக்கு? ராம்குமாரை வந்து நமக்கு தெரியாது. ராம்குமாருங்கிறது வந்து திரைக்கு பின்னால் இருக்கிற ஒருத்தர், சிவாஜியோட மகன் அப்படிங்கிற அடையாளம் மட்டும்தான் அவருக்கு இருக்கு. பல நிகழ்ச்சிகளில் நம்ம அவரை பார்த்துருக்க மாட்டோம். அவர் கொஞ்சம் முரட்டு சுபாவம் உள்ளவர் தான் இயல்பா சொல்றாங்க. இன்னைக்கு இருக்கிற நடிகர்கள், பல மூத்த நடிகர்கள், அப்பா அப்பா அப்பான்னு சிவாஜியை கொண்டாடக்கூடிய நடிகர்கள் யாராவது இன்னைக்கு உதவிக்கு வருவாங்கன்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது சினிமா வந்து ஒரு நன்றி கெட்ட உலகம். அதாவது
நலம் தரும் நல்லார் ஹாஸ்பிட்டல், கியூர் வித் சித்தா. கிளைகள் கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட யார் இருக்காரு பார்த்தீங்கன்னா cinema master, Oscar movies producer Balaji Prabhu sir. Sir வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு நந்தா.
பழம்பெரும் நடிகர், மறைந்து போனவர், நடிகர் திலகம் என்று கொண்டாடப்பட்டவர் sivaji ganesan அவர்கள். அவர் மீது ஒரு பெரிய மதிப்பு, தமிழ் சினிமா ரசிகர்களிடையே பெரிய மதிப்பு இருக்குது. அவருடைய குடும்பம் சார்ந்தும் நிறைய சிவாஜி வீடு அப்படின்னு சொன்னாலே ப்ரொடக்ஷனுக்கு சோறு தர்றதுலேருந்து பல பாரம்பரியமாக பல பேர்கள் இருக்குது. ஆனால் இன்னைக்கு சிவாஜி வீடுடைய பேரில் ஒரு செய்தி வெளியாகுது. சிவாஜியின் வீட்டை japthi செய்வதற்கு கோர்ட்டு உத்தரவிட்டிருக்காங்க. எதன் காரணமாக என்ன நடந்தது? சிவாஜி வீடு japthi செய்வதற்கான காரணம் என்ன சார்?
சிவாஜியோட மூத்த பையன் ராம்குமார், அவருடைய மகன் துஷ்யந்த், துஷ்யந்துடைய மனைவி அபிராமி. இப்போ வந்து ஈசன் சினிமாஸ்னு ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்தில் துஷ்யந்தும் அவருடைய மனைவி அபிராமியும் பார்ட்னர்ஸ். அந்த நிறுவனம் சார்பாக ஜெகஜால கில்லாடின்னு ஒரு படம் வந்து தயாரிக்கிறாங்க. அந்த படத்தில் வந்து விஷ்ணு விஷால், நிவேதா பெத்ராஜ் நடிச்சிருக்காங்க. அந்த படத்தை வந்து எழில் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஓகேவா? இந்த படம் வந்து சில வருடங்கள், ஏன் பல வருடங்களுக்கு முன்னாடி ஆரம்பித்து பல வருடங்களுக்கு முன்னாடி இந்த படம் முடிஞ்சு போச்சு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அந்த படம் ரிலீஸ் ஆகலை. ஓகே, இப்போ வந்து தனபாக்கியம் என்டர்பிரைசஸ்னு ஒரு ஃபைனான்சியர்கிட்ட 3.75 கோடி ரூபா வந்து துஷ்யந்தும் அவருடைய மனைவி அபிராமியும் சேர்ந்து கையெழுத்து போட்டு இந்த ஜெகஜால கில்லாடி படத்துக்காண்டி வாங்கியிருக்காங்க. இப்போ வந்து பல வருஷங்களாக வட்டி கட்டலை, பல வருஷங்களாக அந்த பணத்தையும் திருப்பி கொடுக்கல. இப்போ அந்த தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் நிறுவனம் வந்து கோர்ட்டை போய் அப்ரோச் பண்ணி எங்களுக்கு வந்து வட்டியோடு இந்த பணத்தை திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்டர் வாங்கியிருக்காங்க. அந்த ஆர்டரில் கோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா 9.5 கோடி, அதாவது வட்டியோட 3.75 கோடி ப்ளஸ் அதனுடைய வட்டி எல்லாம் சேர்த்து 9.5 கோடி வந்து துஷ்யந்தும் அவருடைய மனைவியும் திருப்பி கட்டணும். அப்படி கட்ட தவறியதால் அன்னை இல்லம், சிவாஜியோட வீடு இருக்கு இல்லையா, அதை வந்து ஏலத்துக்கு எடுத்து அதன் மூலமாக வர பணத்தில் இந்த பணத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. அதாவது வந்து சிவாஜி வீடை japthi பண்ணுறதுக்கு கோர்ட்டு இன்றைக்கி ஆர்டர் போட்டிருக்கு. ஓகேவா? இதில் முக்கியமான சில விஷயங்களை நம்ம பேசுவோம். அது என்ன அப்படின்னா, இந்த ஜெகஜால கில்லாடிங்கிற படம் வந்து 3.5 கோடி ரூபாயில் தயாரான ஒரு படம். விஷ்ணு விஷாலுக்கு அன்றைக்கு அந்த அளவு தான் மார்க்கெட் இருந்துச்சு. அந்த படத்துக்கு வந்து அதுக்கு மேலே அவங்க செலவழிக்கல. ஆனால் 3.5 கோடி ரூபா படத்துக்கு அவங்க எவ்வளோ வெளியில் கடன் வாங்கியிருக்காங்க இந்த ஜெகஜால கில்லாடி படத்தை காமிச்சு அப்படின்னா 13.5 கோடி வாங்கியிருக்காங்க. பல ஃபைனான்சியர்கிட்ட வந்து ராம்குமாரோடைய இன்ஃப்ளூயன்ஸில் சிவாஜி குடும்பம் அப்படின்னு சொல்கிறதுனால நேராக போய் அப்ரோச் பண்ணி 13.5 கோடி ஃபைனான்ஸ் வாங்கியிருக்காங்க. எவ்வளோக்கு? 3.5 கோடியே தேவைப்படும் ஒரு படத்துக்கு 13.5 கோடி வாங்கியிருக்காங்க. அதாவது வந்து இதில் வந்து பங்கஜ் மேத்தான்னு ஒரு ஃபைனான்சியர், அவர் வந்து நெகட்டிவ் ஃபைனான்சியர் போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜஸ்வந்த் பண்டாரின்னு ஒரு ஃபைனான்சியர் இருக்கார், அவரும் பணம் கொடுத்துருக்காரு. ரெட் கார்பரேட் ரமேஷ்னு ஒருத்தர் இருக்கார், அவரும் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பும் மண்பானையும்னு ஒரு படம் எடுத்தாங்க இல்லையா, அந்த படத்துக்கு 3 கோடி ரூபா கொடுத்துருந்தாரு. அந்த பணத்தையும் திருப்பி தரல. அந்த படமும் இதே நிறுவனம் தான் தயாரிச்சிருந்துச்சு, எந்த ஈசன் சினிமாஸு. அந்த பணமும் சேர்த்து இப்போ இந்த படத்துக்கு ஜெகஜால கில்லாடிக்கு இன்னொரு 1 கோடி ரூபா கொடுத்துருக்காரு. மொத்தம் 4 கோடி ரூபா வந்து அந்த ஃபைனான்ஸருக்கு திருப்பி தரணும். அந்த ஃபைனான்ஸருக்கும் திருப்பி தரல. அவரும் வந்து japthi ஆர்டர் வாங்கி வச்சிருக்காரு. இப்போ நான் சொன்னேன்ல, பங்கஜ் மேத்தான் ஒரு ஃபைனான்சர், அவரும் japthi ஆர்டர் வாங்கி வச்சிருக்காரு. இப்போ வந்து ராகேஷ் செரிஸ்னு இன்னொரு ஃபைனான்சரும் அவருக்கும் 4 கோடி ரூபா கொடுக்கணும், அவரும் japthi ஆர்டர் வாங்கி வச்சிருக்காரு. இது இல்லாமல் Chennai area, Chengalpattu area, North Arcot, South Arcot, Salem, Coimbatore, Tirunelveli, Kanyakumari, Madurai, எல்லா ஏரியா மேலேயும் இவங்க கடன் வாங்கி வச்சுருக்காங்க. அதாவது வந்து எல்லா ஏரியாவையும் அடமானம் வச்சு கடன் வாங்கியிருக்காங்க. சினிமா டேர்ம்ஸ் படி சொல்லணும்னா இந்த ஏரியாலாம் சார்ஜ் பண்ணி பணம் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லணும். சார்ஜ் பண்ணி பணம் வாங்கியிருக்காங்க என்ன அப்படின்னா அடமானம் வச்சு கடன் வாங்கியிருக்காங்கன்னு அர்த்தம். அதாவது வந்து ஒரு உதாரணம் நான் சொல்கிறேன். மதுரை ஏரியாவை அடமானம் வச்சு கடன் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோ. அந்த மதுரை ஏரியாவை அதே மதுரை சார்ந்த ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்ட்டையும் கடன் வாங்கியிருக்கலாம், இல்லைன்னா ஒரு ஃபைனான்சரும் அந்த கடனை கொடுத்துருக்கலாம். அப்படி கொடுக்கும்போது அந்த மதுரை ஏரியாவை அடமானமாக எழுதி கொடுத்துருவாங்க அந்த ஃபைனான்சருக்கு. இப்போ இந்த ஃபைனான்சர் வந்து இவர் கடன் கொடுத்தோன்னே இந்த ஃபைனான்சர் என்ன பண்ணுவார், மதுரை ஏரியா டிஸ்ட்ரிபியூஷன் அசோசியேஷன் இருக்கு இல்லையா, அதில் போய் பதிவு பண்ணுவார். என்ன பதிவு பண்ணுவார்னா, ஸோ நான் வந்து ஜெகஜால கில்லாடிங்கிற படத்துக்கு துஷ்யந்த் அவருடைய மனைவி அபிராமி பார்ட்னராக இருக்கிற இந்த ஈசன் சினிமாவுக்கு வந்து நான் வந்து 50 லட்சம் ஃபைனான்ஸ் பண்ணியிருக்கேன். ஒரு உதாரணத்துக்கு தான் நான் சொல்கிறேன். அதனால் இந்த பணம் எனக்கு வர வரைக்கும் இந்த படத்தை வாங்குறவர் யாராக இருந்தாலும் இதை எனக்கு திருப்பி கொடுத்துட்டு தான் இந்த படத்தை வந்து வாங்கணும், இல்லைன்னா ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு பதிவு பண்ணிடுவார், இல்லைன்னா தெரியப்படுத்திடுவார். இது எதனால் தெரியப்படுத்துகிறாங்கன்னா, அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியப்படுத்தினால்தான் என்ன எங்கே நடக்குதுங்கிறது தெரியும். இது இல்லாமல் எஃப்எம்எஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது ஓவர்சீஸ் ரைட்ஸு, சேட்டலைட் ரைட்ஸு, அதாவது வந்து digital rights, Malayalam rights, Telugu rights, Kannada rights, எல்லா ஏரியாலையுமே கடன் வாங்கியிருக்காங்க நந்தா. அதாவது வந்து 3.5 கோடி ரூபா மட்டும் தேவைப்பட்ட ஒரு படத்துக்கு மிஸ்யூஸ் பண்ணி 13.5 கோடி ரூபா பணம் வாங்கியிருக்காங்க. இது வந்து துஷ்யந்த் வாங்கின கடன் கிடையாது, இது துஷ்யந்தோட அப்பா ராம்குமார் வாங்கின கடன். ஏன் இந்த கடனை வாங்கியிருக்காரு அப்படின்னு உனக்கு ஒரு கேள்வி வரும். அது என்ன அப்படின்னா, ராம்குமார் வந்து இதுக்கு முன்னாடி பல படங்கள் எடுத்து தொடர் தோல்வி, தொடர் நஷ்டம், புரியுதா உங்களுக்கு? அந்த கடன் எல்லாம் வந்து அவருக்கு அக்யூமுலேட் ஆகிட்டே வருது. அக்யூமுலேட் ஆகிட்டே வருதுன்னா பெருகிக்கிட்டே வருது. அந்த பெருகிக்கிட்டே வர கடன் வட்டியும் சேர்ந்து பெருகிக்கிட்டே வருது. இந்த காசை வாங்கி இந்த படத்தை, அதாவது வந்து ஜெகஜால கில்லாடியை காமிச்சு 3.5 கோடி ரூபாய்க்கு மேலே, தான் தேவைக்கு மேலே 10 கோடி ரூபா வாங்கி மற்ற கடன்லாம் அடைச்சிடுறாரு, மற்ற வட்டியெல்லாம் கட்டிடுறாரு. இப்போ இந்த படத்தில் கடன் ஆயிடுது. இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாதான் இந்த கடனை வந்து அந்த கொடுத்த ஃபைனான்சஸ் கிளைம் பண்ணி கேட்க முடியும் சினிமாவை பொறுத்த வரைக்கும். இந்த படத்தை முழுசாக முடிச்சுட்டு ரிலீஸும் பண்ணாமல் அப்படியே கிடப்பில் போட்டுறாரு. இப்போ என்ன ஆகுது, இவங்க எல்லாருமே ஃபைனான்சர்ஸ் எல்லாருமே ஒன்று சேர்றாங்க. இது ஒரு சிண்டிகேட் மாதிரி. சிண்டிகேட்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் அசோசியேஷன் மாதிரி அவங்க எல்லாரும் ஒன்றா பேசுகிறாங்க. அவங்க பேசும்போது நான் இவ்வளோ கொடுத்துருக்கேன், ஐயோ நீங்கள் இவ்வளோ கொடுத்துருக்கீங்களா, ஐயோ நான் இவ்வளோ கொடுத்துருக்கேன், இப்படி எல்லாரும் பேசும்போது கலெக்டிவாக இந்த படத்துக்கு இவ்வளோ வாங்கியிருக்காங்கன்னு தெரிய வருது. மொத்தமாக எல்லாரும் சேர்ந்து கோர்ட்டுக்கு போகிறாங்க. இப்போ நான் சொன்ன எல்லா ஃபைனான்சர்ஸுமே இதன் மேலே ஜப்திக்கு வாங்கி வச்சுருக்காங்க. இது சில பேர் வாங்கலை, ஒரு இதில் கடன் கொடுத்தவங்க. ஆனால் இந்த பணத்தெல்லாம் கொடுக்காம இந்த படத்தை ரிலீஸ் பண்ணலைனாலும் நம்ம வந்து இந்த சிவாஜி வீட்டிலேருந்து காசு எடுத்துடலான்னு முடிவு பண்ணி எல்லாம் ஒன்றா வந்துட்டாங்க. ஏதாவது வந்து ஒரு ஆள் தனியாக வந்தால் நீங்கள் ஈஸியாக அட்டாக் பண்ணிடலாம். எல்லாரும் சேர்ந்து வரும்போது என்ன ஆகும், ஒரு படையே வரும்போது, கடன் கொடுத்த எல்லாருமே வரும்போது அதில் பல சிக்கல்களை மேற்கொள்ள வேண்டி வரும். இந்த இடத்துல வேற ஏதாவது சொத்து, சிவாஜி சம்பாரித்த வேற சொத்தை விற்று நம்ம வந்து கடன் அடைச்சிடலாம் அப்படின்னு அவங்க திட்டம் போட்டாலும் அங்கேயும் ஒரு சிக்கல். அது என்ன சிக்கல்னா, சிவாஜிக்கு வந்து 4 வாரிசுகள், அதாவது பிரபு, ராம்குமார், அது இல்லாமல் சாந்தின்னு ஒரு மகள், இன்னொரு மகளுடைய பேர் எனக்கு தெரில, 4 பேர் வாரிசுகள், 2 மகள் 2 மகன். அப்படி இருக்கும்போது அந்த 4 வாரிசுகளுக்குள்ள சில பஞ்சாயத்து, அதாவது குடும்ப சண்டை, சொத்து தகராறு நடந்துக்கிட்டு இருக்கு ஆல்ரெடி. இந்த மகள்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கோர்ட்டில் ஆல்ரெடி போய் ஒரு ஆர்டர் வாங்கி வச்சுருக்காங்க. இந்த சொத்தெல்லாம் வந்து எங்களை கேட்காம நிறையா சொத்துக்களை சிவாஜியும், அதாவது வந்து ராம்குமாரும் பிரபுவும் சேர்ந்து விற்கிறாங்க. இனிமே உள்ள சொத்தெல்லாம் எங்களை கேட்காம எங்களுக்கு பங்கு கொடுக்காம விற்கக்கூடாது அப்படின்னு ஒரு ஆர்டர் வாங்கி வச்சுருக்காங்க. ஸோ இப்போ வந்து இப்படி ஒரு சுச்சுவேஷனில் வேற ஏதாவது சொத்தை விற்று இந்த 13.5 கோடியை அடைச்சிடலாம்னா அதுவும் முடியாது. ஸோ வந்து ஒரு பெரிய சிக்கலுக்குள்ளே வந்து இன்றைக்கி சிவாஜி குடும்பம் இருக்குது. இதுதான் நிலைமை. இன்றைக்கி இந்த japthi வந்தது வந்து ஒருத்தர் வாங்கி வந்து வச்சிருக்கிறது வெளியில் தெரியுது. அதாவது வந்து பூனைக்கு மணி கட்டுறது யாருன்னு சொல்லுவாங்களோ அதே மாதிரி வந்து இந்த தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் வாங்கி அதை வந்து ப்ரெஸ்ஸுக்கு கொடுத்துட்டாரு. இப்போ மற்றவங்கள்லாம் வந்து ப்ரெஸ்ஸுக்கு இன்னும் கொடுக்காம இருக்காங்க. அவங்களும் இப்போ ப்ரெஸ்ஸுக்கு கொடுத்தாங்கன்னா இது ஒரு பெரிய இஷ்யூ ஆகும், பெரிய மேட்டர் ஆகும். எப்படி இந்த கடன் சுமையிலேருந்து இவங்க வெளியில் வரப்போகிறாங்க அப்படின்னு தெரியல.
இப்போ சிவாஜி குடும்பம்ங்கிறது ராம்குமார் மட்டும் கிடையாது சார். இப்போ நான் குறிப்பாக ஃபஸ்ட்டு ராம்குமார் வந்து கேட்குறேன். ராம்குமார் சமீபத்தில் கூட ஒரு மேடையில் வந்து அவருடைய ரசிகர் முன்னாடி வரும்பொழுது நெஞ்சிலே குத்துன ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆச்சு.
ஆமாம்,
இப்போ இயல்பாகவே ராம்குமார் கோவப்படுற கேரக்டரா, பிரபு மாதிரி பெரிதரங்களை பார்க்க முடியலையே. ராம்குமார் பற்றி சினிமா நபர்கள் அறிவார்கள், ஆனால் பொதுவெளியில் மக்கள் பெரிதாக தெரியாமல் தானே இருந்தாங்க. ராம்குமார் இப்படிப்பட்ட ஒரு சூழலை ஒரு படத்துக்கு இவ்வளவு எக்ஸஸாக கடன் வாங்குறதுக்கான காரணம் என்னவா சார்?
நான் தான் சொன்னேனே, அதாவது வந்து பல கடன்கள் இவருக்கு பின்னாடி ஆல்ரெடி இருக்கு. புரியுதா உங்களுக்கு? அந்த கடன்களை அடைக்கிறதுக்கு வேற ஒரு கடன் வாங்கணும்னா அதுக்கு ஒரு சோர்ஸ் காமிக்கணும். சோர்ஸ்னா இப்போ வந்து ஜெகஜால கில்லாடிங்கிற படத்தை நாங்கள் எடுக்கிறோம், இந்த படத்துக்கு எனக்கு காசு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு தெரியாமல் அவர்கிட்ட, அவருக்கு தெரியாமல் இவர்கிட்ட, அவருக்கு தெரியாமல் அவர்கிட்ட இப்படி மாற்றி மாற்றி வாங்கியிருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? இது வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே எல்லாருக்கும் தெரிய வருது. அவங்க என்ன எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஃபைனான்சியர்ஸ்லாம் பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயோ இப்படி கணத்தை காசு வாங்கியிருக்காங்களே, உங்ககிட்ட இத்தனை கோடி என்கிட்ட இத்தனை கோடி இப்படி வாங்கியிருக்காங்களே, படத்துக்கே 3.5 கோடி தானே தேவைப்படுது, எதுக்கு இவ்வளோ பணம் வாங்கினாங்க அப்படின்னும் போது இது வந்து இந்த பணத்தை வாங்கி வேறு விதமாக பயன்படுத்திட்டாங்கங்கிறது அவங்களுக்கு தெரிய வருது. தெரிய வர்றதுனால ஃபைனான்சியர்ஸ்க்கெலாம் கோபம் வருது. ஓகேவா? அதாவது நம்மளுடைய பணத்தை வாங்கி இந்த படத்தில் போடாமல் வேற வேற விஷயத்துக்கு செலவழிச்சிட்டாங்கன்னும் போது இது மொத்தமாக போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. அதாவது வந்து பிரபு வந்து ஒரு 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 படங்களில் நம்ம பல படங்களில் பார்த்து நமக்கு அறிமுகமான ஒரு நடிகர். அதாவது சிவாஜிக்கு அப்புறம் வாரிசு யாருன்னா பிரபு. அது பிரபு வந்து பல படங்களில் நடித்ததுனால பிரபு நமக்கு தெரியும். புரியுதா உங்களுக்கு? ராம்குமாரை வந்து நமக்கு தெரியாது. ராம்குமாருங்கிறது வந்து திரைக்கு பின்னால் இருக்கிற ஒருத்தர், சிவாஜியோட மகன் அப்படிங்கிற அடையாளம் மட்டும்தான் அவருக்கு இருக்குது. பல நிகழ்ச்சிகளில் நம்ம அவரை பார்த்துருக்க மாட்டோம். அவர் கொஞ்சம் முரட்டு சுபாவம் உள்ளவர் தான் இயல்பாக சொல்கிறாங்க. அன்னைக்கு ஒரு ரசிகர் பக்கத்தில் வரும்போது இப்படி நெஞ்சில் அப்படி குத்துனதெல்லாம் உண்மைதான். அதாவது வந்து எப்படி சொல்கிறது, இதெல்லாம் தவிர்த்திருக்கலாம். அதாவது வந்து ஒரு சிவாஜி குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தர், அதாவது வந்து இன்னைக்கு இருக்கிற சோஷியல் மீடியா, இன்னைக்கு இருக்கிற கேமரா கண்களுக்கு முன்னாடி இப்படி செஞ்சது ஒரு சர்ச்சையாக அன்னைக்கு பேசப்பட்டது. அதாவது இவரை சுற்றி இன்னும் சில சர்ச்சைகள்லாம் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஸ்ரீபிரியான்னு நடிகை இருக்காங்கல்ல, அவங்களுடைய அக்கா வந்து இவரை திருமணம் செய்துக்கிட்டதாகவும் அவங்களுக்கு ஒரு வாரிசு இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அந்த பையன் கூட சிங்கக்குட்டின்லாம் ஒரு படத்தில் நடித்தார். அவரும் சிவாஜி பேரன்னு கிளைம் பண்ணுறாரு. புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி சில சர்ச்சைகள், பெரிய குடும்பம்னாலே சில சர்ச்சைகள் இருக்கும். அந்த மாதிரி சர்ச்சைகள் தான் இது. இந்த கடன் சுமையை வந்து எப்படி வெளியில் வர போகிறாங்கிறது இப்போ ஒரு பெரிய சிக்கல் சிவாஜி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும். இன்னொரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. அதாவது வந்து சிவாஜியை வந்து இன்னைக்கு இருக்கிற மூத்த நடிகர், பல மூத்த நடிகர்கள் இருக்கிறாங்க. எல்லாருமே அப்பா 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 அப்பான்னு சிவாஜி உயிரோடு இருக்கும்போது காலை தொட்டு கும்பிட்டாங்க, கட்டி பிடிச்சாங்க, அணைச்சாங்க, முத்தம் கொடுத்தாங்க, கையை பிடிச்சி முத்தம் கொடுத்தாங்க, பிறந்த நாள் போய் வார்த்தை சொன்னாங்க, எல்லாம் பண்ணாங்க. sivaji ganesan ஐயா இறந்தபோது அவருடைய வேனில் வந்து இன்னைக்கு பல நடிகர்கள் வந்து கூட போகிறதுக்கு ஆசைப்பட்டாங்க, போயிருந்தாங்க. அதில் உண்மையாக போனவர் ஒருத்தர் அப்படின்னா விஜயகாந்த் நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு விஜயகாந்த் இன்னைக்கு இல்லை. இப்போ அவரெல்லாம் இருந்தாருன்னா இந்த சிக்கலை எப்படி தீர்க்கலான்னு ஒரு ஆலோசனை பண்ணி பல உதவிகள் கூட செஞ்சிருக்கலாம். நடிகர் சங்கம் இதுக்கு எப்படியாவது துணை செய்ய முடியுமா, இல்லை நம்ம எப்படி இதுக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு நினச்சிருப்பாரு. ஆனால் இன்னைக்கு இருக்கிற நடிகர்கள், பல மூத்த நடிகர்கள், அப்பா அப்பா அப்பான்னு சிவாஜியை கொண்டாடக்கூடிய நடிகர்கள் யாராவது இன்னைக்கு உதவிக்கு வருவாங்கன்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது சினிமா வந்து ஒரு நன்றி கெட்ட உலகம். அதாவது யார் எப்படி போனால் என்ன, நமக்கு ஊதியம் வந்தால் போதும், நமக்கு காசு வந்தால் போதும், நம்ம செட்டிலாகி நம்ம லைஃப் நல்லா இருந்தால் போதும்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யாருக்கும் யாருக்கும் உதவி செய்கிற மனப்பான்மை இப்போ சினிமாக்காரவங்க மத்தியில் கிடையாது. பல நடிகர்கள், இன்னைக்கு இருக்கிற பல நடிகர்கள் நம்ம உதாரணமாக சொல்லலாம். அதாவது அப்படிப்பட்ட நடிகர்கள் அப்பான்னு சிவாஜி கணேசனை கொண்டாடியவர்கள், அந்த அப்பாவோட பையன் பிரபு ராம்குமார், அந்த பிரபு ராம்குமார் பிறந்த பேரங்க, இவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு சிக்கல். சிவாஜி குடும்பமே ஒரு சிக்கல்லையும் பிரச்சனையில் இருக்கும்போது யாராவது ஒரு நடிகர்கள் வந்து இவங்களுக்கு படம் பண்ணி கொடுத்தோ ஏதோ பண்ணி கொடுத்து சப்போர்ட் பண்ணுவாங்களான்னா எனக்கு தெரிஞ்சு பண்ண மாட்டாங்க. இது ஒரு விஷயம். ஆனால் இதே மாதிரி ஒரு சிக்கல், இதே மாதிரி இந்த வீடு ஏலம் போகிற ஒரு சூழ்நிலை 2005 உருவாச்சு. அப்போ சிவாஜி ஐயா இறந்துட்டார். அப்போ வந்து ராம்குமாரும் பிரபுவும் ரஜினியை போய் ஒரு உதவி கேட்டாங்க. எங்களுக்கு இப்படி ஒரு சிக்கல் இருக்குது, நீங்கள் உதவி பண்ணணும்னு சொல்லும்போது ரஜினி வந்து பெருந்தன்மையோடு அவர் வந்து உண்மையாலுமே sivaji ganesan அப்பாவன்னு நடித்தார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவர் வந்து பெருந்தன்மையோடு அந்த உதவி செஞ்சு கொடுத்தாரு. சந்திரமுகி படம் வந்து அவர் நடித்து கொடுத்தார் சிவாஜி ஃபிலிம்ஸ்க்கு. அதன் மூலமாக பெரிய லாபம் இவங்களுக்கு கிடைச்சிச்சு. இன்னொரு விஷயம் சொல்கிறேன், பல சொத்துக்களை வந்து இவங்க அதாவது விற்று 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 சாப்பிட்டாங்க. அது உண்மை.
அதாவது சார், சிவாஜி சார் வந்து சம்பாரிச்சு வச்ச சொத்துக்களை காப்பாற்ற தவறுனாங்க. நீங்கள் சொன்ன போன்று ரஜினி சார் வந்து ஒரு படம் கொடுத்து அதை வந்து மீட் எடுக்கிறாரு. ஒரு பெரிய லாபம் அந்த படத்துக்கு கிடைச்சது. அதையும் சரியாக பயன்படுத்தாமல் நீங்கள் பண ரீதியாக இழப்பை ஏற்படுத்துனீங்க, ஓகே. ஆனால் சிவாஜி வீடு japthi அப்படின்னு தான் செய்திகளில் வருது, அப்படி தான் கோர்ட்டும் சொல்கிறாங்களே தவிர இவங்களுடைய பேரை குறிப்பிடும்போது சிவாஜி வீடுங்கிறதான செய்தியா வருது.
ஆமாம்
அப்ப சிவாஜியின் புகழை களங்கப்படுத்தும் விதமா அவங்க செயல்பட்டு இருக்காங்க இல்லையா? அது ரசிகர்களிடையே ஒரு பெரிய மன வருத்தத்தை ஏற்படுது சார். இப்ப இது ராம்குமாரின் மகன் செய்ததாக இருந்தாலும் சிவாஜி குடும்பம்னு வரும்போது பிரபு அவர்களை சார்ந்து தானே இதெல்லாம் வருது.
ஆமாம். இதுக்கு முக்கியமான இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, sivaji ganesan ஐயா உயிரோடு இருந்தபோது அவர் பிரபல நடிகராக இருந்தார். பல வருமானங்கள் அவருக்கு வந்துச்சு நடிகராக இருந்து. ஸோ தொடர்ந்து அந்த குடும்பம் வந்து நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இன்னொரு இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, அது வந்து 53,000 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது அந்த வீடு. பெரிய மாளிகை மாதிரி ஒரு பெரிய வீடு. அந்த வீட்டில் sivaji ganesan ஐயாவுடைய பழக்கம் என்னென்னா, அவருடைய தம்பி, அண்ணங்க, அக்கா பசங்க எல்லாரையும் கொண்டு வந்து ஒரு கூட்டு குடும்பமாக வாழ்ந்த வாழ்க்கை அது.
ஆமா.
இப்பயும் அந்த கூட்டு குடும்பம் அங்கே தொடருது. நிறைய சொந்தக்காரவங்க, அதாவது சிவாஜி கணேசனுடைய தம்பி பையன், அக்கா பசங்க, இப்படி நிறைய பேர் அந்த குடும்பத்துக்குள்ளே இருக்காங்க, அந்த வீட்டுக்குள்ளே இருக்காங்க. பெரிய ஒரு சாம்ராஜ்யமே அந்த வீட்டுக்குள்ளே இருக்குது. ஆனால் யாருக்குமே வருமானம் இல்லை. சிவாஜி ஐயா சம்பாரிச்சார், அதுக்கப்புறம் பிரபு சம்பாரிச்சார். பிரபு சம்பாரித்த காலமும் போய் அதுக்கப்புறம் விக்ரம் பிரபு நடிக்க வந்தார். விக்ரம் பிரபுவும் பெருசாக சினிமாவில் ஜெயிக்க முடியலை. துஷ்யந்த் அவரும் வந்து நடிக்க வந்தார். சக்ஸஸ்ங்கிற ஒரு படத்தின் மூலமாக அறிமுகமாகி சில படங்களும் தொடர்ந்து நடித்தார். ஆனால் அவரும் ஜெயிக்க முடியல. இப்படி ஒரு சுச்சுவேஷன். ராம்குமாருக்கும் பெரிய வருமானம் இல்லை, பிரபுக்கும் இப்போ பெரிய வருமானம் இல்லை. ஆனால் அந்த செலவுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை இவங்களால் குறைச்சிக்க முடியாது. ஏன்னா இவங்க வந்து ஒரு ராஜா காலத்து குடும்பம் மாதிரி வாழ்ந்துட்டாங்க, வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பாரம்பரியத்தை வந்து அவங்களால விட்டு கொடுத்து டக்குன்னு இறங்கி வர முடியாது. இப்படி ஒரு சிக்கலில் தான் அவங்க வந்து கடன் மேலே கடன், கடன் மேலே கடன், கடன் மேலே கடன் வாங்கி இன்னைக்கு இப்படி ஒரு நிலைமையில வந்து நிற்கிறாங்க.
இப்ப என்னதான் சொன்னாலும் சிவாஜி அவர்கள் மறைந்து விட்டார். அவருடைய புகழை களங்கப்படுத்தும் விதமா இவருடைய குடும்பம் செயல்பட்டு தற்போது செய்தியா வெளியாகும் பொழுது அவருடைய ரசிகர்கள் மட்டும் இல்லாம சிவாஜி மீது பெருமதிப்பு கொண்டிருந்த தமிழக மக்களுடைய உணர்வுமே அதில் பாதிக்கப்பட்டிருக்கு சார். இருப்பினும் தமிழக அரசோ அல்லது நடிகர் சங்கமோ அல்லது நடிகர்களோ யாரேனும் முன் வந்து அன்று எப்படி ரஜினிகாந்த் ஒரு கால்ஷீட் கொடுத்தாரோ அந்த மாதிரி ஏதோ ஒரு நிகழ்வு நடந்து சிவாஜி குடும்பத்தை அந்த வீடை காப்பாற்றி கொடுத்தாங்கன்னா ஒரு நல்ல விஷயம்தான். ஒன்று சேருவாங்கன்னு பார்ப்போம் சார். எனிவேஸ் நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி.